உங்கள் திருச்சபை இந்த ஆண்டு விழாவை கொண்டாடுகிற போது பூர்வ காலங்களை சிந்தித்து பாருங்கள். கடவுள் எவ்வளவு நிலையிருந்த நம்மை உயர்த்தியிருக்கிறார். நீங்கள் அதை நினைத்து பார்த்திருக்கிறீர்கள். ஆகவே தான் திருச்சபையை இந்திய தேசத்தில் நம்முடைய இந்திய சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையுடைய தொடக்க மிஷனரியாக இருக்கிற நெய்தர் அவருடைய பிறந்த நாள், அவருடைய நினைவுகளை இந்த திருச்சபை ஆரம்பித்திருக்கிறது. எந்த எந்த அளவுக்கு கஷ்டங்களை பட்டவர், எந்த அளவுக்கு அவர் எல்லா பாடுகளை பட்டு கிருஷ்ணகிரியில் அவருடைய கல்லறை இன்றும் இருக்கிறது. கிருஷ்ணகிரி நம்முடைய ஆலயத்தின் காம்பவுண்டுக்குள்ளால அவருடைய கல்லறை இருக்கிறது. அவருடைய மரணமும் அவர் அவருடைய காலங்களை சிந்தித்து பார்த்தால் கடைசி காலத்தில் அவர் அந்த பகுதியில அவ்வளவும் நோய், பிளேக் நோய், பிளேக் நோயால் ஒவ்வொருவரும் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய இல்லங்களுக்கு சென்று ஜெபித்துக் கொண்டிருந்தவர், அவர்களுக்கு உதவி செய்தவர். கடைசியுடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் அனைவரும் மரித்து போனார்கள். இவருக்கும் பிளேக் நோய் வந்துவிட்டது. அவர் தனது ஒரு யாரையும் தொடக்கூடாது என்று சொல்லிவிட்டார். ஒரு அழகான பெட்டியை செய்து படுத்துவிட்டு அதிலிருந்து பாடலை பாடுகிறார். பாடலை எல்லாரும் அவர் வீட்டிலார் வாசித்துவிட்டு பாடல் பாடுங்கள் என்று சொல்லுகிறார். அவர் பாடல் பாடி நம்முடைய பாடல் பத்தி நூற்றி நாற்பதாவது பாடல் நினைக்கிறேன், ஒரு கிறிஸ்துமஸ் சாங், நூற்றி அறுபது நூற்றி அறுபதாவது பாடலை அனைவரும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
நூற்றி அறுபதாவது பாடல். நூற்றி அறுபதாவது பாடல்.
அப்படியே பாடிக்கொண்டு மரித்து விட்டார். அவருடைய செயலை நினைவு கூறுங்கள். எந்த அளவுக்கு தனது இந்திய தேசத்திற்கு வந்து தனது வாழ்க்கையில் ஜனங்களுக்காக, கிறிஸ்தவத்துக்காக தன்னை அர்ப்பணித்தவர். அதை நீங்கள் இந்த நாட்களில் அவரை நினைத்து பார்க்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாட்களிலும் நாகர்கோவில் சபை சங்கம் இந்த தொண்ணூத்தி நான்காவது ஆண்டு விழாவை கொண்டாடுகிற உங்களுக்கு நாகர்கோவில் சபை சங்கத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
தொண்ணூற்றி நான்காவது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த விழாவை சிறப்பிக்க அழைத்த நம்முடைய நாகர்கோவில் சபைச்சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே அவர்களே அதே போன்று நம்மளை எல்லாம் இந்த I E L C வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற முன்னாள் பொது பொருளாளர் செயலாளர் திருவாளர் பால்சுந்தர் சார் அவர்களே, இறையியல் கல்லூரியினுடைய பேராசிரியர் அல் திரு டி அலெக்சாண்டர் ஐயர் அவர்களே, இந்த விழாவை சீரும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த திருச்சபையினுடைய போதகர் அவர்களே, திருச்சபையினுடைய பொறுப்பாளர் அவர்களே, இந்த திருச்சபையினுடைய விசுவாசிகள் ஒவ்வொருவருக்கும் இந்திய சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் சார்பாக, நம்முடைய பெருந்தலைவர் சார்பாக, சர்ச் கவுன்சில் சார்பாக, ட்ரஸ்ட் கமிட்டியின் சார்பாக முதற்கண் வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நீங்கள் கொண்டாடுகின்ற இந்த விழாவிலே மிகவும் முக்கியமும் நம்முடைய நார்வே சபைச்சங்கத்திற்கு, குறிப்பாக ஐஇஎல்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக முதலாவது இந்திய இந்தியாவிலே கால் வைத்து முதல் மிஷனரியாக வருகை தந்த அல்குரு நேத்தர் ஐயர் அவர்களுக்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு நினைவிடத்தை நீங்கள் ஏற்படுத்தியதற்காக இந்திய சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையானது உங்களை பாராட்டுகிறது. ஆம்பூர் சபைச்சங்கமானது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை இந்த ஆண்டு நாட்களிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றன. அவர்களும் கிருஷ்ணகிரியிலே மரித்த அருள்திரு நேத்தர் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுவதற்கு முயற்சி செய்து வருகிறார்கள். அவர்கள்தான் முதல் மிஷனரி. அதே போன்று கடைசி மிஷனரியாக இருக்கின்ற செல்வி ஆலிஸ் பிராயர் அம்மா அவர்களும் இந்தியாவிலேயே அவர்கள் மரித்தார்கள். அவர்களுடைய கல்லறை கூட நம்முடைய பெதஸ்தா காம்பஸ் காம்பவுண்டிலே கடந்த ஆண்டில் அது அடக்கம் செய்யப்பட்டுவிட்டது. ஆக அவர்களுக்கும் ஒரு மணிமண்டபம் கட்டுவதற்காக ஆம்பூர் சபை சங்கமானது முயற்சி செய்து வருகிறது. அதற்கு இந்திய சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையானதும் நல்ல ஆலோசனைகளை உதவிகளையும் செய்ய கடமைப்பட்டுள்ளது. இந்த நாளிலே சீரும் சிறப்பாகவும் கொண்டாடுகின்ற தொண்ணூத்தி நாலாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்ற உங்கள் அனைவருக்கும் மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த திருச்சபையினுடைய போதகர் அல்குரு தீரதாசையர் அவர்கள் கடந்த காலத்திலே அவர்கள் சென்னையிலே சூளமேடையிலே பணியாற்றுகின்ற காலத்திலே அங்கேயும் ஆண்டு விழா கொண்டாடினார்கள். எங்களையெல்லாம் அழைத்தார்கள், சிறப்பான முறையில் கௌரவித்தார்கள். மிக சீரும் சிறப்போடும் அந்த ஆண்டு விழா நடைபெற்றது. அந்த விழாவையோடு இந்த நாளிலும் கூட உங்களுடைய திருச்சபையிலே அவர்கள் ஆலோசனையின்படி தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அவர்களை பாராட்டுவது இந்திய சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையானது கடமைப்பட்டுள்ளது. இந்த திருச்சபையானது ஒவ்வொரு ஆண்டும் சீரும் சிறப்புமாக விழாக்களை கொண்டாட வேண்டும். அது மாத்திரமல்ல, விழாக்கள் கொண்டாடும் போது அநேக திருச்சபையினுடைய மக்களை ஞானஸ்தானத்தின் மூலமாக, திடப்படுத்தல் மூலமாக நீங்கள் அனைவரையும் இந்த ஆலயத்திற்கு புது உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சர்ச் எவ்வாறு கட்டப்பட்டது, எவ்வளவு கஷ்டத்துக்கு இடையில் அந்த ஒரு வளர்ச்சி அடையாத காலத்தில் எப்படி கட்டப்பட்டது என்பதை திருமதி செல்வி அவர்கள் ரொம்ப அழகாக விளக்கினார்கள். இதெல்லாம் இந்த தகவலெல்லாம் எனக்கு முதல் முறையாக இது கிடைக்கப்பட்டு உண்மையை மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த நான் கொடைக்கானல் வழக்கறிஞராக தொண்ணூற்றி ஒன்றில் இங்கே முதல் முறையாக வரும்போது என்னுடைய வாழ்க்கையில் முதல் வழக்காக இந்த லாக் அண்ட் கேஸை எடுத்து நடத்தி கடந்த மாதம்தான் சுப்ரீம் கோர்ட் வரை போராடி நாம் இந்த சர்ச்சுக்காக வெற்றிகரமாக வழக்கை முடித்து கொடுத்து நான் என் வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு வழக்காக கருதி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து வணங்குகிறேன். வணக்கம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஆயர் பெருமக்களே, திருச்சபை தலைவர்களே, பொறுப்பாளர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தொண்ணூற்றி நாலாவது ஆண்டு உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு ஆண்டு. எத்தனையோ நீங்கள் ஆண்டு விழாக்களை கொண்டாடியிருந்தாலும் இந்த ஆண்டு ஒரு சிறப்பு மிக்கது. ஏனென்றால் தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டிலிருந்துதான் கோடைக்கானல் லுத்தரன் திருச்சபைக்கு பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. அப்பொழுது இருந்த நிர்வாகத்தால் அதை ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் கோடை இன்டர்நேஷனல் ஸ்கூலும் I L C திருச்சபையும் காவல் நிலையங்களையும் நீதிமன்றங்களையும் அணுகி ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டு காலங்கள் போராடினோம். இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கெல்லாம் அது நன்றாக தெரியும். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் நான் இந்த ட்ரஸ்டினுடைய செக்ரட்டரியாக இருக்கின்ற போது கூட அவருடைய குடும்பத்திலிருந்து மூத்த அமைச்சர்களாக இருந்தவர்கள், சென்னையிலே காவல்துறையில் உயர் பதவியில் இருந்தவர்கள் தொடர்பு கொண்டு ஒரு கையெழுத்தை மட்டும் போட்டு விடுங்கள், வழக்குகள் எல்லாம் முடிந்துவிடும், ஒரு எம்டி செக் புக் கொடுத்து இதை நீங்கள் ஃபில்அப் பண்ணிக் கொள்ளலாம், நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கூட நாங்கள் தருகிறோம் என்றெல்லாம் என்னை நேரடியாக அலுவலகத்திலே வந்து பேசினார்கள். காவல்துறை மூலம் மிரட்டினார்கள். அப்பொழுது இருந்த நிர்வாகமும் மிஷினரிகளும் இதில் மிகுந்த ஆர்வத்தோடு இருந்தார்கள். ஏன் இதை நான் குறிப்பிட்டேன் என்று சொன்னால், பல நீதிமன்றங்களிலே இந்த வழக்கு நடந்தது. தலைவர் செயலாளருக்கெல்லாம் தான் தெரியும். பழனியில் கூட ஒரு வழக்கு நடந்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அதில் திருச்சபைக்கு ஆதரவாக வந்தது. அதை எதிர்த்தவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் போனார்கள். கடவுளுடைய பெரிதான கிருபையினால் கடந்த மாதத்தில் தான் சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது.
எனவே இந்த ஆண்டுதான் ஒரு முழுமையான மன மகிழ்ச்சியான சந்தோஷமான ஆண்டு விழா. எனவே அந்த விழாவில் நாங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களோடு கலந்து கொள்வதிலே நான் பெருமையும் மகிழ்ச்சியும் சிறப்பும் பெறுகின்றேன். என்னோட வேற ஒன்றும் இல்லை. அதைத் தொடர்ந்து பழனியிலே இருந்த வழக்கு, அதைத் தொடர்ந்து அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டது. இப்பொழுது இந்த இடம் நம்முடைய திருச்சபையினுடைய முழு முழுக்க முழுக்க நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற சொந்தம். ஐயா சொன்னபோது சொன்னார்கள், என்ன ரொம்ப பொழுதுலாம் சொன்னாங்க. அப்படிலாம் இல்லை, இது கடவுளுடைய சித்தம். நம்ம அவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய தகுதியற்றவர்களாக இருந்த பிறகும் அவர்களெல்லாம் எதிர்த்து அந்த வெற்றியை கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். அதில் கோடை இன்டர்நேஷனல் ஸ்கூலுடைய பங்கும் அதிகம் உண்டு. அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நான் நன்றிகளை தெரிவிக்கிறேன். அதே போன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஐயா சொன்னது போல நாங்கள் இங்கே வருகின்ற போது பூட்டு பூட்டுப்பட்டு விட்டது. சாவி எங்கே என்றால் யாருக்கும் தெரியாது. நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா என்னை அழைத்து, ஐயா நான் ஒரு இந்து, பூட்டை உடைக்க முடியாது ஐயா, நான் கிறிஸ்டின், நான் உடைத்துக் கொள்கிறோம் என்று நான் நம்ம சாரு சாரு எல்லாரும் வந்து பூட்டை உடைத்து உள்ளால் இருந்தோம். அதை தொடர்ந்து இந்த இடங்கள் எல்லாம் இன்றைக்கு திருச்சபையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நேற்றைய தினம் நாங்கள் இங்கே வந்து தங்கினோம். மிக்க மகிழ்ச்சி, அருமையாக இருந்தது. ஒரு ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிறது போல அந்த ரூமுகளை அன்பு தலைவர், செயலாளர், பொருளாளர், இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாம் மிக சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். போதரையா அவர்களுக்கும் இந்த முகாமை சங்கத்திற்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த திருச்சபை இங்கே உள்ளால வந்தாலே ஒரு அமைதியாக இருக்கும். எத்தனையோ திருச்சபைகள் இருக்குது, நானூற்றி பத்து திருச்சபைகள் ஐஎல்சியில் இருக்கிறது. ஆனால் இந்த திருச்சபையினுடைய அமைப்பு இங்கே உள்ளால வந்தோடனே ஒரு அப்படி ஒரு அருமையான அமைப்பு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் இந்த திருச்சபையில் கிடைக்கும். அப்படிப்பட்ட திருச்சபையினுடைய அங்கத்தினராக நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த திருச்சபையினுடைய மூலமாக இந்திய சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையினுடைய புகழ் பரவட்டும், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் அறியாத எத்தனையோ மக்கள் இந்த ஆலயத்திலே வந்து வேண்டுதல் செய்து எத்தனையோ விண்ணப்பங்களுக்கு விடை பெற்றிருக்கிறார்கள். அதற்கு முத்தாய்ப்பாக தன்னையே அர்ப்பணித்து அமெரிக்க தேசத்திலிருந்து இங்கே வந்து தன்னுடைய குடும்பத்தை இழந்து தன்னை இழந்து திருச்சபைகளை உருவாக்கி தந்த நேத்தரையாவுடைய நினைவாக ஒரு பாயிண்ட் நீங்கள் அமைக்கிறீர்கள். அதற்காகவும் முழு இந்திய சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையிலும் சார்பாக உங்களுக்கு மனதார பாராட்டுகளை நன்றிகளை தெரிவித்து, இதே போன்று பல ஆண்டுகளை இந்த திருச்சபை காண வேண்டும், பல விசுவாசிகள் ஊழியர்கள் இங்கே இருந்து உருவாகி வர வேண்டும் என்று ஆண்டவரை வேண்டி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.